பொறுமை பெரிது பெரிய திருமகனே, தர்மம் பெரிது தாங்கியிரு என் மகனே. ஐயா உண்டு.
ஐயா, ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா, ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா, ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா, ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் ஐயா, ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா நாங்கள் புது சொன்னதை ஒண்ணு கேட்டு, புது சொன்னதை ஒண்ணு கேட்டு பொண்ணு ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் ஐயா, ஐயா எங்களை யாதொரு நொம்பலம் யாதொரு சண்டை ஐயா, ஐயா திருநாமம்.
ஐயா உச்சபடி. சிவ சிவா ஹரி குரு சிவ சிவா. சிவ சிவா ஆதி குரு சிவ சிவா. மூல குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம். அல்லா இல்லல்லா இறை சூழ்மையில் அல்லா சிவ சிவா சிவமண்டலம். ஹரி நாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம். நாதன் குருநாதனே சிவ சிவா சிவமண்டலம். பரலோகம் அளந்த பச்சைமால் நாராயணரே சிவ சிவா சிவமண்டலம். திருவுக்கும் ஜடை குரு சிவ சிவா சிவமண்டலம். செங்கண் திருகுரு சிவ சிவா சிவமண்டலம். சந்நியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம். மகாகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
மகாகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரி சங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரி சங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகாகுரு சிவ சிவா சிவகுரு மண்டலம்.
மகாகுரு சிவ சிவா சிவகுரு மண்டலம்.
மண்டலம் குரு மண்டலமே மாயன் குருமண்டலம்.
மண்டலம் குரு மண்டலமே மாயன் குரு மண்டலம்.
குண்டலம் குரு குண்டலமே சிவ சிவா குருமண்டலம்.
குண்டலம் குரு குண்டலமே சிவ சிவா குரு மண்டலம்.
சங்கம் நிதி குண்டலமே தரணி குரு குண்டலம்.
சங்கம் நிதி குண்டலமே தரணி குரு குண்டலம்.
தரணி அது குண்டலமே தரணி புகழ் குண்டலம்.
தரணி அது குண்டலமே தரணி புகழ் குண்டலம்.
சிவ சிவா எங்கும் நிறைந்தவர் ஏகமயமாய் நின்றவர் சிவ சிவா.
சிவ சிவா எங்கும் நிறைந்தவர் ஏகமயமாய் நின்றவர் சிவ சிவா.
ஏக குருவாக படைத்து அது நிறைந்தவர் சிவ சிவா.
ஏக குருவாக படைத்து அது நிறைந்தவர்
படைத்து நிறைந்தவர் பாலன் வடிவு கொண்டவர். பாங்காளர் பாங்காளர் பாரிலோகம் அளந்தவர். அளந்தவர் திருமாலே ஆதிகுரு சந்நியாசி.
30 நாள் கழித்து தான் வந்தேன்.
சிவ சிவா சந்நியாசி செந்தில் வேல் வடிவும் அவர். செந்தில் வேல் சந்நியாசி செந்தில் வேல் அவர். வடிவம் புகழ் படைத்தவர் மாய நிறமானவர் அவர் சிவ சிவா. கங்கை கண்ணானவர் காரணம் நிறைந்தவர். நிறைந்து நிறைந்தவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர்.
எங்கும் நிறைந்தவர், ஏகமாய் நின்றவர். மண்டலம் புகழ் படைத்த மாயன் குரு சந்நியாசி. சிவ சிவ தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய். சிவ சிவதானம் அரு நன்றாக குருவே துணை. சிவ சிவ திந்தே நன்னாய் தென்னானாய் திந்தே நன்னாய் தென்னானாய். சிவ சிவ தன்னானாய் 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 தன்னானாய். சிவ சிவ தானானோம் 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 தானானோம். சிவ சிவ நானானோம் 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 நானானோம். சிவ சிவ தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம். மகாலிங்கம் சிவலிங்கம் குருலிங்கம் இருலிங்கம் ஏகாலிங்கம் ஏகலிங்கம் ஹரிலிங்கம் லிங்காலிங்கம் சொக்கலிங்கம் சுகாலிங்கம் ஆதிலிங்கம் அருள்லிங்கம் அடங்காலிங்கம்.
வந்துட்டார் வந்துட்டார் வைகுண்டையா வந்துட்டார்.
நிர்வாகத்தின் சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தந்துட்டார் தந்துட்டார் அகிலத்திரட்டை தந்துட்டார்.
ஐயாவின் பிள்ளைகளுக்கு ஒரு நமது அகிலத்திரட்டு அம்மானை என்ற புனித ஆகமத்தை ஆரம்பம் செய்த பொன்மாத திருநாளை
தட்சணத்தை ஆண்டு வரும் நாரணமே வைகுண்டையா. தட்சணத்தை ஆண்டு வரும் நாரணமே வைகுண்டையா.
எங்கள் வைகுண்டையா.
கொண்டாடப்பட்டு 8/12/2024 அன்று அய்யனார்குளம் பதிவிலிருந்து பல்வேறு பகுதிகளில் படித்தெடுத்து 12/12 அன்று செந்தாமரை குளத்தில் சென்றடைந்தது.
வந்துட்டார் வந்துட்டார் வைகுண்டையா வந்துட்டார். தந்துட்டார் தந்துட்டார் அகிலத்திரட்டை தந்துட்டார்.
அது சம்பந்தமாக ஐயாவின் பிள்ளைகள் 4 மாநிலங்களிலிருந்து, அதாவது தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி மற்றும் மகாராஷ்டிரா, மொத்தமாக 108 பதிவுகளிலிருந்து திருநாமம் மற்றும் பதம் பெற்று நமது ஆனந்த மேதகு ஆர்.எம்.
திருச்செந்தூர் கடலிலே விஞ்சை பெற்று வந்தவா, தஞ்சமென்று வந்தவரை தரணியாள செய்தவா. தட்சணத்தை ஆண்டு வரும் நாரணமே வைகுண்டையா.
ரஹீம் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
தட்சணத்தை ஆண்டு வரும் நாரணமே வைகுண்டையா.
கூற்றின்படி நமது ஐயாவின் பிள்ளைகள் சேகரித்து நமது ஆடுதல் மேதகு ஆர்.எம். ரஹீம் அவர்களிடம் ஒப்படைத்தார்கள்.
வந்துட்டார் வந்துட்டார் வைகுண்டையா வந்துட்டார்.
3/1/2025 அன்று வெள்ளிக்கிழமை மாலை சுமார் 6 மணிக்கு நமது மணலி புதுநகர் ஐயா வைகுண்ட தர்மபதிக்கு கொண்டு வருகிறார்கள்.
தந்துட்டார் தந்துட்டார் அகிலத்திரட்டை தந்துட்டார்.
நமது வைகுண்ட தர்மபதியின் பண்டிகையில் ஐயாவின் அருள் பெற அதை வைக்கப்பட்டது.
பூவண்டன் தோப்பினிலே யுகதவம் கொண்டவா,
யுகதவம் கொண்டவா
உந்திய சுந்தரரே புவியாடும் வைகுண்டா.
5/1/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை மதியம், அதாவது அடுத்த ஞாயிற்றுக்கிழமை.
புவியாளும் வைகுண்டா.
தட்சணத்தை ஆண்டு வரும் நாரணமே வைகுண்டையா.
மணி
தட்சணத்தை ஆண்டு வரும் நாரணமே வைகுண்டையா.
ஜோதி வடிவே சுந்தர ரூபா வருவாய் எங்கள் வைகுண்டையா. ஜோதி வடிவே சுந்தர ரூபா வருவாய் எங்கள் வைகுண்டையா.
வந்துட்டார் வந்துட்டார் வைகுண்டையா வந்துட்டார்.
நம்ம வைகுண்டையா வந்துட்டார்.
தந்துட்டார் தந்துட்டார் அகிலத்திரட்டை தந்துட்டார்.
அகிலத்திரட்டை தந்துட்டார்.
தர்மமது தழைத்திட தவம் கொண்ட வைகுண்டா,
தவம் கொண்ட வைகுண்டா
அது கொண்டு காரி வென்ற ஐயாவே வைகுண்டா.
ஐயாவே வைகுண்டா.
தட்சணத்தை ஆண்டு வரும் நாரணமே வைகுண்டையா. தட்சணத்தை ஆண்டு வரும் நாரணமே வைகுண்டையா.
ஜோதி வடிவே சுந்தர ரூபா வருவாய் எங்கள் வைகுண்டையா. ஜோதி வடிவே சுந்தர ரூபா வருவாய் எங்கள் வைகுண்டையா.
வந்துட்டார் வந்துட்டார் வைகுண்டையா வந்துட்டார்.
வைகுண்டையா வந்துட்டார்.
வந்துட்டார் வந்துட்டார், வாழ்வும் வளமும் தந்துட்டார்.
நல்ல வாழ்வும் வளமும் தந்துட்டார்.
வாடி நின்ற மக்களுக்கு வாழ வழி செய்துட்டார்.
வாழ வழி செய்துட்டார்.
வாழ்த்துக்கள் பல கூறி ஆசிகளை தந்திட்டார்.
ஆசிகளை தந்துட்டார்.
தட்சணத்தை ஆண்டு வரும் நாரணமே வைகுண்டையா, தட்சணத்தை ஆண்டு வரும் நாரணமே வைகுண்டையா.
ஜோதி வடிவே சுந்தர ரூபா வருவாய் எங்கள் வைகுண்டையா. ஜோதி வடிவே சுந்தர ரூபா வருவாய் எங்கள் வைகுண்டையா.
வந்துட்டார் வந்துட்டார் வைகுண்டையா வந்துட்டார்.
நம்ம வைகுண்டையா வந்துட்டார்.
தந்துட்டார் தந்துட்டார், வாழ்வும் வளமும் தந்துட்டார்.
நல்ல வாழ்வும் வளமும் தந்துட்டார்.
வேண்டி நின்ற மக்களுக்கு வேதனையை தீர்த்திட்டார்.
வேதனையை தீர்த்துட்டார்.
வைகுண்டமே என்றவர்க்கு துவையல் பந்தி தந்துட்டார்.
துவையல் பந்தி தந்துட்டார்.
தட்சணத்தை ஆண்டு வரும் நாரணமே வைகுண்டையா, தட்சணத்தை ஆண்டு வரும் நாரணமே வைகுண்டையா.
ஜோதி வடிவே சுந்தர ரூபா வருவாய் எங்கள் வைகுண்டையா. ஜோதி வடிவே சுந்தர ரூபா வருவாய் எங்கள் வைகுண்டையா.
வந்துட்டார் வந்துட்டார் வைகுண்டையா வந்துட்டார்.
நம்ம வைகுண்டையா வந்துட்டார்.
தந்துட்டார் தந்துட்டார், கேட்ட வாரம் தந்துட்டார்.
கேட்ட வரம் தந்துட்டார்.
ஐயாவே தஞ்சம் என்று ஓர் நினைவா வாழ்ந்துட்டார்.
ஓர் நினைவா வாழ்ந்துட்டார்.
ஆயுளுக்கு பங்கம் இல்லை வைகுண்டத்தை நம்பிட்டார்.
வைகுண்டத்தை நம்பிட்டார்.
தட்சணத்தை ஆண்டு வரும் நாரணமே வைகுண்டையா, தட்சணத்தை ஆண்டு வரும் நாரணமே வைகுண்டையா.
ஜோதி வடிவே சுந்தர ரூபா வருவாய் எங்கள் வைகுண்டையா. ஜோதி வடிவே சுந்தர ரூபா வருவாய் எங்கள் வைகுண்டையா.
வந்துட்டார் வந்துட்டார் வைகுண்டையா வந்துட்டார்.
நம்ம வைகுண்டையா வந்துட்டார்.
தந்துட்டார் தந்துட்டார், கேட்ட வாரம் தந்துட்டார்.
கேட்ட வரம் தந்துட்டார்.
உலகாளும் வைகுண்டரை தஞ்சம் என்று வந்துட்டார்.
தஞ்சம் என்று வந்துட்டார்.
உள்ளத்தில் களங்கமில்லை ஊர் போற்ற வைத்திட்டார்.
ஊர் போற்ற வைத்துட்டார்.
தட்சணத்தை ஆண்டு வரும் நாரணமே வைகுண்டையா, தட்சணத்தை ஆண்டு வரும் நாரணமே வைகுண்டையா.
ஜோதி வடிவே சுந்தர ரூபா வருவாய் எங்கள் வைகுண்டையா. ஜோதி வடிவே சுந்தர ரூபா வருவாய் எங்கள் வைகுண்டையா.
வந்துட்டார் வந்துட்டார் வைகுண்டையா வந்துட்டார்.